இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில என்னோட முயற்சி வந்து சக்சஸ் ஆகி அந்த உருவமும் உயிர் பெற்று வந்துருச்சு. நான் ஏதோ பெருசா சாதிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல அந்த உயிருக்கு ஒவ்வொன்னா சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சேன். அது என்னோட பேரை தவிர வேற எதையுமே கத்துக்கிறல. என்னதான் நம்ம பல உயிர்கள்ல இருந்து ஒரு உயிரை கொண்டு வந்தா கூட, அது என்னதான் மனுஷன் மாதிரி வந்துட்டாலும் கூட அதுக்கு அறிவு என்னமோ ஆறு கிடையாது ஒண்ணுங்கிற மாதிரி தான் என்கிட்ட வந்துகிட்டு ட்ரெயின் ஆச்சு. நான் எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் அது என்னோட பேரை தவிர வேற எதையுமே சொல்லலை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில என் தம்பியும் என் தம்பியோட லவ்வரும் எங்க வீட்டுக்கு வந்தாங்க. வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொன்னார்ல, அவர் தான் என் தம்பி கட்டிக்க போற பொண்ணோட மாமாவா. அவரை தேடிக்கிட்டு வந்துட்டாங்க. அவர் தான் ஆல்ரெடி ஆளு செத்து போயிட்டாப்லையே, அவர் எங்க இருக்காருன்னு இவங்க கிட்ட எப்படி சொல்ல, நான் சொல்றேன் அவர் கொஞ்ச நாள் வெளியில போயிருக்காரு திரும்ப வந்துருவாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலேயே என் தம்பி ஒய்ஃபு நான் கண்டுபிடிச்ச அந்த உயிரினத்தை போய் பார்த்துருச்சு. பார்த்துட்டு அது கூட பேசிக்கிட்டு இருக்கையில நான் அந்த மாதிரி ரிசர்ச்ல சக்சி வெற்றி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சொல்லல என் தம்பி இது உன்னோட மிகப்பெரிய சாதனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தான். இது என்னடா சாதனை, எனக்கு வந்த வேதனைன்ற மாதிரி நான் என்ன சொல்லி கொடுத்தாலும் அது என் பேரை தவிர வேற எதையுமே சொல்ல மாட்டேங்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணேன்.